ஓம் அழகா போற்றி. ஓம் அறிவே போற்றி. ஓம் அரன் மகனே போற்றி. ஓம் அயன்மால் மருகா போற்றி. ஓம் சக்தி வேலவா சரவணா போற்றி. ஓம் முக்தி அருளும் முருகா போற்றி. ஓம் பன்னிருகை வேலவா போற்றி. ஓம் பவளவாய்ச் சிரிப்பு பாலகா போற்றி. ஓம் ஆறிரு தடந்தோள் போற்றி. ஓம் ஆறெழுத்து மந்திரம் போற்றி. ஓம் இடும்பனை வென்றவனே போற்றி. ஓம் இடர்களைவோனே போற்றி. ஓம் உமையவள் மகனே போற்றி. ஓம் உலகநாயகனே போற்றி. ஓம் ஐயனே போற்றி. அருளே போற்றி. ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி. ஓம் ஓம்கார சொரூபனே போற்றி. ஓம் மூலப்பொருளே குகனே போற்றி. ஓம் ஓதுவார்க்கினியனே போற்றி. ஓம் ஓங்காரத்துள் வளர் ஒளியே போற்றி. ஓம் திருவடி தொழுதிட அருள்வாய் போற்றி. ஓம் குருவடிவான குருவின் உருவே போற்றி. ஓம் பக்தர்கள் போற்றும் பழம் நீ போற்றி. ஓம் சித்தர்கள் வசமான செவ்வேல் போற்றி. ஓம் தேவர்கள் சேனை தலைவா போற்றி. ஓம் தேவகுஞ்சரி மணாலா போற்றி. ஓம் வெண்ணீரணியும் விசாகா போற்றி. ஓம் கண்ணின் மணியே கனியே போற்றி. ஓம் தண்டபாணி என் தெய்வமே போற்றி. ஓம் குண்டலம் ஒளிரும் சுந்தரா போற்றி. ஓம் வேதப் பொருளே வேந்தே போற்றி. ஓம் அருந்தமிழ் வளர்த்த ஐயா போற்றி. ஓம் செந்தில் உறையும் கந்தா போற்றி. ஓம் பழனிப்பதிவாழ் பாலகா போற்றி. ஓம் இருளிடர் போக்கும் பகலவா போற்றி. ஓம் இன்பமாம் வீடருளும் இறைவா போற்றி. ஓம் அன்பின் உருவமே எம் அரசே போற்றி. ஓம் ஔவை கருளியவனே போற்றி. ஓம் சேந்தா குறிஞ்சி வேந்தா போற்றி. ஓம் கந்தா கடம்பா கார்த்திகேயா போற்றி. ஓம் கருணாகரனே போற்றி. ஓம் கதிர்வேலவனே போற்றி. ஓம் மூலப்பொருளே முருகா போற்றி. ஓம் சூரனுக்கருளிய சேனாபதியே போற்றி. ஓம் குன்றுதோறும் உள்ள குமரா போற்றி. ஓம் அறுபடை வீடுடையவா போற்றி. ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றி. ஓம் கந்த சஷ்டி நாயகா போற்றி. ஓம் இதயக் கோயிலில் இருப்பாய் போற்றி. ஓம் பக்தர்தம் பகை ஒழிப்பவனே போற்றி. ஓம் மகாசேனனே போற்றி. ஓம் மயில் வாகனனே போற்றி. ஓம் வடிவேலுடனே வருவாய் போற்றி.
ஓம் அடியார் துயர் களைவாய் போற்றி. ஓம் வளமான வாழ்வு தருவாய் போற்றி. ஓம் வள்ளி தெய்வானை மணாளா போற்றி. ஓம் செஞ்சுடர் மேனிச் செவ்வேல் போற்றி.
ஓம் மலைமகட்கிளைய மகனே போற்றி.
ஓம் அமிர்தமாம் தமிழின் தலைவர் போற்றி. ஓம் தமிழர் தம் கருணைமிகு இறைவா போற்றி. ஓம் ஆடும் மயில்வேல் அரசே போற்றி. ஓம் வந்தருள் செய் வடிவேலவா போற்றி. ஓம் கலியுக வரதா கந்தா போற்றி. ஓம் கவலை கடலை களைவாய் போற்றி. ஓம் தந்தைக்கு மந்திரம் உரைத்தவா போற்றி. ஓம் எந்தனுக்கு இறங்கி அருள்வாய் போற்றி. ஓம் சைவம் வளர்த்த சம்பந்தா போற்றி. ஓம் சரவணபவ சண்முகா போற்றி. ஓம் வேடர்தம் கொடிமணாளா போற்றி. ஓம் வனத்தில் வேடனாய் வந்தாய் போற்றி. ஓம் ஆண்டியாய் வந்தவா போற்றி. ஓம் தேன்தினை மா நெய்வேத்தியா போற்றி. ஓம் தெவிட்டா இன்பமே தென்றலே போற்றி. ஓம் தேவாதி தேவனே தெய்வமே போற்றி. ஓம் போகர் நாதனே பொலிவே போற்றி. ஓம் போற்றப்படுவோனே பொருளே போற்றி. ஓம் புண்ணிய மூர்த்தியே வரதா போற்றி. ஓம் யோக சித்தியே அழகே போற்றி. ஓம் பழனியாண்டவனே பாலகா போற்றி. ஓம் தென்பரங்குன்றோனே தேவா போற்றி. ஓம் கருணை மொழி கந்தா போற்றி. ஓம் அருணகிரிக்கு அன்பு அருளினவா போற்றி. ஓம் குறிஞ்சி நிலக்கடவுளே போற்றி. ஓம் குருமுனி தனக்கருள் குருவே போற்றி. ஓம் தணிகாச்சலம் உரை சண்முகா போற்றி. ஓம் சிக்கல் மேவிய சிங்காரா போற்றி. ஓம் நக்கீரர்க்கருள் நாயகா போற்றி. ஓம் விராலிமலையுறும் வேலவா போற்றி. ஓம் திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி. ஓம் மணம் கமிழ் கடம்பமலையாய் போற்றி. ஓம் குன்றக்குடி அமர் குகனே போற்றி. ஓம் குமரகுரு புகழ் அழகா போற்றி. ஓம் கதிர்காமத்துறை கடவுளே போற்றி. ஓம் துதிபுரி அன்பென் துணையே போற்றி. ஓம் பழனிப்பதிவாழ் பண்டிதா போற்றி. ஓம் செந்தூர் பதிவாழ் சுந்தரா போற்றி. ஓம் மருதாச்சல மூர்த்தியே மகிழ்வே போற்றி. ஓம் கந்தாசிரமம் நிறை கந்தா போற்றி. ஓம் பழமுதிர்ச்சோலை பதியே போற்றி. ஓம் பத்துமலை முத்து குமரா போற்றி. ஓம் ஔவையின் பைந்தமிழ் கேட்டவா போற்றி. ஓம் அருமையின் எளிய அழகே போற்றி.
ஓம் இருமயில் மணந்த ஏரே போற்றி. ஓம் அருள்சேர் இருவினை நீக்குவாய் போற்றி. ஓம் நீங்காப் புகழுடை நிமலா போற்றி. ஓம் திருப்புகழ் விருப்புடை தேவா போற்றி. ஓம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவா போற்றி. ஓம் போற்றி போற்றி ஜெய ஜெய வேலவா போற்றி.